அது வருமானம் கிடைக்கும் என்பதற்காக வேண்டி 90% அந்த சிசேரியன் பரிந்துரைகள்ல 90% வந்து தேவையற்றவை. இப்ப சிசேரியனுக்கு நம்ம போகலான்னு கேட்டா ஸ்கேன் பண்ணி பார்த்து, இது மருத்துவத்துக்கு ஸ்கேன் பண்ணலாம், ஆனா இப்ப நான் பார்த்து அழிக்கிறதுக்கு தான் பண்ணக்கூடாது, தவிர உள்ள உள்ள பொசிஷன் அறிஞ்சிக்கிறதுக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்து அந்த பொசிஷன் படி அது வரக்கூடிய அமைப்புல இல்ல, உல்டாவா இருக்கிறது. அப்படி இருக்கிறது எவ்வளவு இருக்குங்கிறீங்க? 1000த்துல 5ஓ 10ஓ வேண்டாம் இருக்குமே தவிர 1000த்துல 900 இருக்காது. இவன் என்ன பண்றான்? 50 பேரையும் பிடிச்சிக்கிட்டே அடுத்தடுத்து எடுக்கிறான். இரையச்சம் உடைய நல்ல ஆட்களை தவிர மத்த எந்த ஒரு டாக்டருக்கும் என்ன கிடையாது, நேர்மை கிருமை எதுவுமே கிடையாது. சம்பாதிக்கணுங்கிறது மட்டும்தான் அவர்கள்ட்ட குடிகொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல வந்து இது ஒரு மேட்ரு. இரண்டாவது என்னன்னு கேட்டா, அந்த ஜனத்தொகையை குறைப்பதற்காக வேண்டி, இஸ்லாத்தினுடைய ஜனத்தொகையை குறைப்பதற்காக வேண்டி ஒரு சங் பரிவாரத்தினால் இது ஒரு வகுப்பு நடத்தப்படுகிறது. ஏன்னா சிசேரியன் ரெண்டு தானே, ரெண்டா மூணா, ரெண்டு தான். சிசேரியன் பண்ணிட்டீங்கன்னா நீங்க விரும்பினால் கூட ஒரு 4 புள்ள ரெண்டோட நிறுத்திக்கிட்டா உங்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க 4 புள்ள பெற விரும்பினாலும் 2 தடவை மூணாவது தடவை இருக்க முடியாது. இது ஒரு விஷயம். இப்ப அடிப்படைக்கு வருவோம். அவங்க கேட்டதுக்கு இந்த சிசேரியன் பேர்ல நடக்கிற